இந்த சங்கீதம் 90 நீங்க நன்றாக பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர் வனாந்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த சம்பவத்தை வெளிப்படுத்துகிறார். பல வருடங்கள் அவங்க வனாந்திரத்திலே கழித்து விட்டார்கள். தவறு யாருடையது அப்படின்னு கேட்டா மோசேயினுடையது அல்ல. மோசே யாரை வழிநடத்தி சென்றாரோ அந்த கூட்டத்தினுடைய தவறுகள். அவங்க தான் விழுந்து போனாங்க, அவர்கள் தான் பாவம் செய்தார்கள், அவர்கள் தான் அவிசுவாசத்திலே விழுந்தார்கள். ஆனால் கூட அதற்கான உபத்திரவத்தையும் யார் சந்தித்தது? மோசே. இதுவும் நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்கிறது. ஒட்டுமொத்த கிறிஸ்தவ உலகம் செய்யக்கூடிய தவறுகளுக்கு சில வேளைகளிலே நல்ல உண்மையான பக்தி வைராக்கியம் உள்ளவர்களும் சில உபத்திரவங்களை அதனாலே சந்திக்க வேண்டி இருக்கிறது. மோசே சந்தித்தார். மோசே எந்த தவறும் பண்ணல. 40 வருடமாக ஒரே இடத்துல அவர்கள் சுத்தி கொண்டு இருந்தார்கள். சுற்றிலும் இருந்த ஜனங்க சொன்னாங்க, வனாந்திரம் அவர்களை என்ன செஞ்சிருச்சு, அடைத்து போட்டு விட்டது. எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம அவங்க சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. தெரியாம இல்ல, தேவன் அவர்களுக்கு ஒரு நியாய தீர்ப்பை கொடுத்து விட்டார். இந்த ஜனம் இங்கதான் இருக்கணும், இவங்க பிள்ளைகள் வேண்டுமானாலும் கானான் தேசத்திற்குள்ளாக போகலாம். அந்த அளவுக்கு அவங்க தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றும் அவரை மறுதலித்து விட்டார்கள். அவிசுவாசத்தினாலே விழுந்து போனார்கள். ஆனால் அதை மோசேயும் சந்திக்கிறார். அப்ப அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார் பாருங்களேன். சங்கீதம் 90:9.
எங்கள் நாட்கள் எல்லாம் உமது கோபத்தால் போய்விட்டது. ஒரு கதையைப் போல் எங்கள் வருஷங்களை கழித்து போட்டோம். எங்கள் ஆயுசு நாட்கள் 70 வருஷம், பலத்தின் மிகுதியால் 80 வருஷமாய் இருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே. அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம்.
அந்த அளவுக்கு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வெறுத்திருந்தார். மோசே தன்னுடைய வாழ்நாளை இதற்கென்றே அர்ப்பணித்திருந்தார். தன்னுடைய ஆரம்பகால 40 வருடத்தை வனாந்திரத்திலே அவர் கழித்திருந்தார். அதுக்கப்புறமும் மீதியான் தேசத்துல 40 வருஷம் போயிருச்சு. இந்த 40 வருஷம் எங்க போயிருச்சு? வனாந்திரத்துல போயிருச்சு. அவர் வாழ்க்கையில எதை அனுபவித்தார்னு கேட்டா ஒண்ணுமே இல்லை. அந்த அளவுக்கு அவர் தன்னைத்தானே கர்த்தருக்காக ஒப்பு கொடுத்து விட்டார். இப்பொழுது எங்கள் வாழ்க்கையே உமது கோபத்தினாலே காணாமல் போய்விட்டது என்று சொல்லுகிறார். சோ நீங்கள் நானும் யோசிக்கணும். இத்தனைக்கு மோசே செய்யாத ஒரு தவறுக்கு கூட அந்த ஜனத்தோடு சேர்ந்து சில உபத்திரவங்களை அவர் சந்திக்க வேண்டி இருந்தது. எனக்கு அன்பானவர்களே, அப்ப அவர் என்ன செய்தார்? அவருடைய மனநிலைமை எப்படி இருந்தது? இந்த மாதிரி சூழ்நிலையில ஒருவர் விரக்தியாகத்தானே இருப்பார். இவர் வாழ்க்கையில எதையுமே அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறார். நம்மெல்லாம் பல சோர்வுகள், நாளைக்கு என்னடா பண்றது, வாடகை கட்ட பணம் இல்லையே, ஃபீஸ் கட்டுறதுக்கு எனக்கு பணம் இல்லை, நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனா என்ன செய்யறது, இப்படி பல விதமான சூழ்நிலைக்கு மத்தியில நாம போகலாம். நாளைக்கு வேலை இருக்குமா இல்லையா, திடீரென்று எனக்கு வேலை இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். இதெல்லாம் வரும்பொழுது இந்த பிரச்சனைக்கே நாமெல்லாம் என்ன ஆயிடுறோம்னா சோர்ந்து போய் ஒண்ணு சபைக்கு போக மாட்டோம், பைபிள் வாசிக்க மாட்டோம், எதையுமே செய்ய மாட்டோம். இதுல பக்கத்துல இருக்கிறவங்க அப்பதான் வந்து நம்மளை வேற கேள்வியெல்லாம் கேட்பாங்க, நீ சபைக்கெல்லாம் போற, அப்புறம் எதுக்கு உனக்கு இவ்வளவு கஷ்டம் என்றெல்லாம் கேட்பார்கள். சபைக்கு போனா அடுத்த நாள் அம்பானியாக மாறிவிட வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாம அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றோம் போல் இருக்கு. நாங்கள் உண்மையான தேவனை பின்பற்றுகிறோம், உண்மையான தேவனை பின்பற்றினால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படியா? அப்படியெல்லாம் கிடையாது. உண்மையான தேவனை பின்பற்றுவது என்பது எதற்காகன்னு நம்ம பலமுறை செய்திகளிலே சொல்லுகிறோம். சரி, விஷயத்துக்கு வருகிறேன். இந்த அளவுக்கு இருக்கிற மோசே, எங்களுடைய வாழ்நாளை எல்லாம் உம்முடைய கோபத்தினாலே கழித்து போட்டு விட்டோம், ஒண்ணுமே இல்லை, எங்களுடைய வருஷங்கள் எல்லாம் கதை மாதிரி கழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுகிறார். சொல்லிட்டு அவர் என்ன ஆண்டவரிடத்துல வேண்டுகிறார் என்று மட்டும் பாருங்கள். இது கொஞ்சம் நம்ம யோசிக்க வேண்டிய ஒண்ணா இருக்கு. என்ன வேண்டுகிறார்னா, 13வது வசனம்,
கர்த்தாவே திரும்பி வாரும், எதுவரைக்கும் கோபமாயிருப்பீர்? உமது அடியாருக்காக பரிதபியும். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும்.
அவங்க லைஃப்ல எந்த அளவுக்கு துக்கத்தையும் கண்ணீரையும் பார்த்திருந்தால் இப்படி ஒரு ஜெபத்தை தேவ மனுஷனாகிய மோசே ஏறெடுக்க முடிகிறது. என்ன பண்ணியிருப்பாங்க? 40 வருடம் வனாந்திரத்துல அவங்களுக்கு என்ன என்டர்டைன்மெண்ட் இருந்திருக்கும்? உங்களை மாதிரி அன்னைக்கு கரண்ட் கிடையாது, லைட் இல்லை, வீடு கிடையாது, எந்த ஒரு மால்ஸ் கிடையாது போய் சுத்தி பார்க்கிறதுக்கு, ஹோட்டல் கிடையாது, பார்க் இல்லை, சின்ன பிள்ளைய விளையாடுறதுக்கு சறுக்கு மரம் கிடையாது, எந்த என்டர்டைன்மெண்ட் இல்லை. சின்ன பிள்ளைய என்ன பண்ணியிருப்பாங்க? எங்க பார்த்தாலும் மணல், எங்க பார்த்தாலும் வெயில், கூடாரம், எதுவுமே இல்லை, தண்ணீர், கஷ்டமான சூழ்நிலை இருக்கும். எப்பவுமே மண்ணா காலையில வரும், அதை தான் சாப்பிடணும், வேற எந்த ஃபுட்டும் கிடையாது. எத்தனை வருஷம்? ஒரு நாள் 2 நாள் வீட்டுல சாம்பாரை அடுத்த நாள் வச்சுட்டாலே குய்யோ முறையோன்னு கத்துறீங்க நீங்கள் நானும், கரெக்டு தானே? என்ன நேத்து வச்ச அதே சாம்பார் இன்னைக்கே வச்சிருக்கிறப்பா அப்படின்னு கேள்விக்கு இல்ல, நேத்து வச்சதுதான் அப்படியே வந்திருக்கு, புதுசாலாம் இன்னைக்கு வைக்கலம்பாங்க அவங்க. அதுவே நமக்கு எப்படி இருக்கிறது? போர் அடிக்கக்கூடிய ஒன்னா இருக்கு. காலையில ஒரு குழம்பு வைக்கணும் சில பேருக்கு, மதியம் ஒண்ணு வைக்கணும், அப்புறம் சாயங்காலம் வேற ஒண்ணு வைக்கணும். அதை மாத்தி வச்சாலே நிறைய பேருக்கு கோபம் வந்து விடுகிறது. ஆனால் 40 இயர்ஸ் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஊத்திக்கிறதுக்கு எந்த குழம்பும் கிடையாது, எந்த சட்னியும் கிடையாது, ஒரே மண்ணா மட்டும்தான். இதையே தான் சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கிறாங்க. லைஃப்ல அவங்க என்ன சந்தோஷத்தை அனுபவித்திருப்பார்கள்? மிக கடினமான ஒரு சூழ்நிலை. ஆனா அவரை ஜெபிக்கிறார் 14வது வசனத்துல, நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் கலிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். அடுத்து இரண்டாவது அவர் என்ன ஜெபிக்கிறார்? நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். மகிழ்ச்சி ஆக்கினாரா? என்ன நினைக்கிறீங்க? 40 வருடங்கள் அந்த கூட்டம் செத்து போயிட்டாருங்க. அங்கேயே தான், அவங்க எங்கேயும் போகல. கானான் தேசத்திற்குள் என்ன செய்யவில்லை, போகவில்லை. அங்கேயே மரித்து போனார்கள். கடைசி மோசே செய்த ஒரு சிறிய தவறு அவரையும் அங்கே என்ன செய்யவில்லை, கொண்டு போக விடவில்லை. அப்ப மோசேயினுடைய ஜெபம் கேட்கப்படவில்லையா? தேவனுடைய மனுஷனாகிய மோசேயின் ஜெபம் யோசிக்க வேண்டியதா இருக்கிறது. மோசே லைஃப்ல அப்படி என்ன சந்தோஷத்தை அனுபவித்தார்? இதிலிருந்து நான் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டேன். ஆண்டவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறார்? இன்னைக்கு ஆண்டவரை நாம் எப்படி ப்ரொஜெக்ட் பண்றோம்? தேவனை நாம வச்ச ஒரு வேலையாள் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றோம். நமக்கு அவர் ஒரு வேலையாள் மாதிரி, நாம ஒரு வேலையாள வச்சிருக்கிற மாதிரி, அவர் நமக்காகவே ஊழியம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இன்னைக்கு கடவுளை ப்ரொஜெக்ட் பண்றோம். தேவன் எந்த அளவுக்கு உயர்ந்தவர், மகத்துவம் உள்ளவர் அப்படிங்கிறதை தெரிந்து கொண்டால் பயந்திருப்போம். பயம் எங்களுக்கு வரும். பாருங்க, இதற்கு முன்பதாக அவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 11வது வசனம் பாருங்களேன்.
உமது கோபத்தின் வல்லமையையும் உமக்கு பயப்படத்தக்க விதமாய் உமது உக்கிரத்தையும் அறிந்து கொள்ளுகிறவன் யார்?
இதை அறிந்து கொள்ளுகிறவன் யார்? எதை? உமது கோபத்தின் வல்லமை. கோபம் என்று சொன்னாலே அது ஒரு பயங்கரமானது. ஆனா என்ன வார்த்தை எங்கு பயன்படுத்தப்படுகிறது? உமது கோபத்தின் வல்லமை. அடுத்து என்ன போட்டிருக்கிறது? உமக்கு பயப்படத்தக்க விதமாய் உமது உக்கிரத்தை அறிந்து கொள்ளுகிறவன் யார்? தேவன் இன்னைக்கு நாம எப்படி ப்ரொஜெக்ட் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பயப்படத்தக்கவராக காண்பிக்கவில்லை, அவரை ஏதோ பரிதவிக்கப்படத்தக்கவராக காமிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஐயையோ, இன்றைக்கு நம்மளுடைய ஆராதனையிலே பயம் இல்லை, நம்மளுடைய பின்பற்றுதலில் அவர் பயப்படத்தக்கவராக இல்லை. ஒரே தேவன் தான். தேவனை குறித்த குணாதிசயம் ஒன்றே ஒன்றுதான். அவர் நேற்றும் இன்றும் என்றும் எப்படி இருக்கிறார்? மாறாதவரா இருக்கிறார். அன்சேஞ்சிங் காட். தேவன் என்றால் அவர் மாறாதவர். எல்லாவற்றிலும் அவர் மாற மாட்டார். அவருடைய குணாதிசயத்திலே மாற மாட்டார். அவர் அன்புள்ளவரா? எஸ், அப்கோர்ஸ் அன்புள்ளவர். அவர் இரக்கமுள்ளவரா? ஆமா, இரக்கமுள்ளவர், கிருபை உள்ளவர் தான். அப்ப மோசேயின் காலத்தில் அன்புள்ளவர் இல்லையா? மோசேயின் காலத்துல இரக்கம் இல்லையா? அவரிடத்துல கிருபை இல்லையா? எல்லா காலகட்டத்திலும் அவர் அன்புள்ளவர், கிருபையுள்ளவர், இரக்கமுள்ளவர், அதே சமயத்துல கோபம் உள்ளவர், உக்கிரமாய் நடக்கிறவர். எல்லா காலகட்டத்திலும் அவர் அப்படிப்பட்டவர் தான். நீங்களும் நானும் அவரை சரியாய் புரிந்து கொள்ளாமல் இன்றைய காலகட்டத்திலே தேவன் ஒரு மாறியும் அன்றைக்கு வேறு மாறியும் செயல்பட்டதாக நீங்களும் நானும் நினைத்து கொண்டு விட்டோம். அப்படி போதகர்கள் ஒரு மாய பிம்பத்தை கட்டமைத்து விட்டார்கள். It is totally wrong. முதல்ல தேவனை எப்படி அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறதுல இங்க ஒரு வசனம் நமக்கு சொல்லப்படுகிறது. ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் அதனுடைய தன்மை தெரியும். 40 இயர்ஸுங்க, 40 வருஷமாக அவங்க தேவனுடைய கோபத்தை சுமந்தார்கள், தேவனுடைய உக்கிரத்தை சுமந்தார்கள். ஆனாலும் சாப்பிட்டாங்க, உயிர் வாழ்ந்தாங்க. அவங்க உயிர் வாழ்ந்து அங்கேயே மரிக்க வேண்டும் என்பது தேவ திட்டமாக இருந்தது. ஆண்டவர் அவர்களுடைய ஜெபத்தை கேட்கவில்லை. இது யோசிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. சோ தேவனை விளையாட்டா பார்க்காதீங்க. தேவனை நீங்க கனப்படுத்தணும், விளையாட்டல்ல. அவரை கனப்படுத்தினா அவர் உங்களை என்ன செய்வார்? கனப்படுத்துவார். கர்த்தரை பின்பற்றுவது என்பது விளையாட்டு காரியம் அல்ல. நீங்கள் அவரை கனப்படுத்துங்க, உங்களுடைய எல்லாவற்றிலும் கனப்படுத்துங்க. இன்னைக்கு ஒன்னே ஒண்ணுல மட்டும்தான் கனப்படுத்த சொல்லுகிறார்கள். உன்னுடைய விளைவின் முதற் பலனினாலே கர்த்தரை என்ன செய்? கனப்படுத்து. ஏன்னா இவர் பொருளாசைக்காரர், போதகர் பொருளாசைக்காரராக இருக்கிறதுனால விளைவின் முதற் பலனினாலே மாத்திரம் கர்த்தரை கனப்படுத்து என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது, இல்ல, உங்களுடைய முழு பலத்தினாலே கர்த்தரை கனப்படுத்துங்க.